ஓம் ஸ்ரீ பிரம்மபுத்திராய நமக, ஓம் ஸ்ரீ கன்னிசுதாய நமக, இவைகளுக்கெல்லாம் அர்த்தம் என்ன? இயேசு கிறிஸ்து கன்னியின் வயிற்றில் பிறந்தார் என்பதற்கு பரிசுத்த வேதாகமத்தை தவிர வேறு எங்காவது ஆதாரம் இருக்கிறதா? ஓம் ஸ்ரீ பிரம்மபுத்திராய நமக, ஓம் ஸ்ரீ கன்னிசுத்தாய நமக, இவைகளுக்கெல்லாம் அர்த்தம் என்ன? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த உலகத்திலே அறிவியல் தோற்கடிக்கப்பட்ட மூன்று காரியங்கள் உண்டு. அவைகள் என்னென்ன? உலகத்தின் படைப்பு, இயேசுவின் பிறப்பு, இயேசுவின் உயிர்ப்பு. இந்த உலகத்தில் அறிவியல் தோற்கடிக்கப்பட்ட மூன்று காரியங்கள்: உலகத்தின் படைப்பு, இயேசுவின் பிறப்பு, இயேசுவின் உயிர்ப்பு. There are three things where science fails. What are they? Creation of the world, birth of Jesus and resurrection of Jesus. இங்கே இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்து கன்னியின் வயிற்றில் பிறந்தார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதை தீர்க்க தரிசனமாக ஏசாயா என்கிற தீர்க்கதரிசி இயேசுவின் பிறப்பிற்கு முன்பாக ஏறக்குறைய 700 வருடங்களுக்கு முன்பாக அவர் தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாரு? 7வது அதிகாரம் 14வது வசனத்திலே ஏசாயா என்கிற அந்த தீர்க்க தரிசன புத்தகத்திலே அவர் சொல்லுகிறார், ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய விரிவாக்கமாக 9வது அதிகாரம் 6வது வசனத்திலே, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவருடைய நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், சமாதான பிரபு, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா என்றெல்லாம் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் காண முடிகிறது. இந்த தீர்க்க தரிசன வசனங்கள் அப்படியே நிறைவேறின என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் புதிய ஏற்பாட்டு புத்தகத்திலே மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் போன்ற சுவிசேஷ புத்தகங்கள், நற்செய்தி புத்தகங்கள் அழகாக விளக்கி சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது.
லூக்கா எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 10-11 வசனங்களிலே அங்கு சொல்லப்பட்டிருக்கிற காரியம், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் தாவீதின் ஊரிலே உங்களுக்காக பிறந்திருக்கிறார் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். சரி, பரிசுத்த வேதாகமத்திலே இயேசு கன்னியின் வயிற்றில் பிறந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். வேறு எங்காவது சொல்லப்பட்டிருக்கிறதா என்று சொன்னால் சொல்லப்பட்டிருக்கிறது. பிற மத சகோதரர்கள் உச்சரிக்கிற அந்த மந்திரங்களுடைய அர்த்தத்தை பார்ப்போமா? ஓம் ஸ்ரீ பிரம்மபுத்திராய நமக, ஓம் ஸ்ரீ கன்னிசுத்தாய நமக, இவைகளுக்கெல்லாம் அர்த்தம் என்ன? ஓம் ஸ்ரீ பிரம்மபுத்திராய நமக என்றால் படைத்தவரின் செல்ல குமாரனே உன்னை நமஸ்கரிக்கிறேன், பிதாவின் செல்ல குமாரனே உன்னை நமஸ்கரிக்கிறேன் என்று பொருள்படுகிறதாக அது அமைந்திருக்கிறது. ஓம் ஸ்ரீ கன்னிசுத்தாய நமக அப்படி என்றால் என்ன? கன்னியின் வயிற்றில் பிறந்தவரே உன்னை நமஸ்கரிக்கிறேன் என்ற பொருள்படும் வண்ணமாக அது அமைந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். மாத்திரமல்ல, நம்மாழ்வார் திருவிருத்தம் அந்த பாடலை நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடமும் இன்னின்று நீர்மை இனியா உறாமை உயிரளிப்பான் என்னின்று யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அதாவது பொய்யான ஞானம், கெட்டுப்போன ஒழுக்கம், பாவம் நிறைந்த உடம்பு ஆகியவற்றால் கெட்டுப்போன நாங்கள் இனிமேலும் இந்த நிலையில் தொடராதபடிக்கு எங்களை மீட்டு ரட்சிப்பதற்காக இந்த உலகத்திலே என்னை போன்ற மனிதனாய் பிறந்த எல்லாம் வல்ல இறைவா என்ற அர்த்தத்தில் அது சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, இந்த உலகத்திலே அறிவியல் தோற்கடிக்கப்பட்ட மூன்று காரியங்கள்: உலகத்தின் படைப்பு, இயேசுவின் பிறப்பு, இயேசுவின் உயிர்ப்பு. இயேசுவின் பிறப்பை குறித்து நாம் இப்பொழுது பார்த்தோம். இயேசு ஆண் பெண் உறவில்லாமல் கன்னியின் வயிற்றில் பிறந்து, பாவம் இல்லாமல் பிறந்து, சர்வலோகத்தின் பாவங்களையும் நீக்குவதற்காக அவர் மனிதனாக பிறந்தார். இதுதான் நற்செய்தி. இது கிறிஸ்துவர்களுக்கு மாத்திரமான நற்செய்தி அல்ல, இது எல்லா ஜனங்களுக்குமான நற்செய்தி. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கூட இயேசு கிறிஸ்து எங்கள் பாவங்களை போக்குவதற்காக கன்னியின் வயிற்றில் பிறந்தார். அறிவியல் அந்த இடத்திலே தோற்கடிக்கப்பட்டது என்பதை நாங்கள் பார்த்தோம். இந்த நாளிலும் இந்த காணொலியை பார்க்கிறவர்கள், கேட்கிறவர்கள் கூட இயேசுவின் நற்செய்தி அறிந்து கொள்வார்களாக.
இயேசுவே நற்செய்தி என்பதையும் அறிந்து கொள்வார்களாக. அவர் மூலமாக பாவங்கள் நீக்கப்பட்டவர்களாய் நித்திய பேரின்பத்தை சுதந்திரித்துக் கொள்கிறவர்களாக வாழ்வார்களாக. நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.